ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு 3 மணி இருக்கும் நான் வீடியோ எடுக்கிறப்ப. மாடு எல்லாத்துக்கும் தீனி போட்டு ரெண்டாவது தடவை தீனி போடணும். எல்லாம் மறுபடியும் படுத்துருச்சு சாப்பிட்டு. மறுபடியும் நீ எழுப்பி விட்டு மறுபடியும் தீனி வைக்கணும். இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எவ்வளோ சேஃபாக மாடுகளை பார்த்துக்கிட்டாலும் ஒரு மடிநோய்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஹெச்எஃப் மாடாகட்டும் இல்லை கிராஸ் ஆகட்டும் எதுக்குமே வந்து மடிநோய் தாக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். மடிநோய் வந்து நம்ம அசால்ட்டாக இருக்கிறதுனால வரலாம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரையெல்லாம் சுத்தமாக இருந்தும் இங்கே பாருங்கள், தரையெல்லாம் சுத்தமாக சாணி இல்லாமல் இருந்துமே அந்த செவலை மாட்டுக்கு வந்து எப்படி மடிநோய் வந்தது அப்படின்னா, இது கன்று போட்டதையுமே அந்த ரெண்டு காம்புலையுமே புண்ணு காம்பில் வந்து நம்ம ஊசி உள்ளே விட்டு விட்டு தான் கறந்துட்டுருக்கோம். அது வந்து ஃபுல்லாகவும் அதனால இது பண்ண முடியல, ஃபுல்லாக எங்களால் பால் கறக்கவே முடியல, மாடு விட மாட்டேங்குது. இப்போ கன்றுக்குட்டிக்கு வந்து நாங்கள் பால் புட்டி வாங்கி வச்சு அதில் வந்து அதோட பாலை கறந்து அதுக்கப்புறம் அதில் ஊட்டியிருக்கிறோம். அப்போவும் வந்து கன்றுக்குட்டி கொஞ்சம் கொலை இதாகாமல் தான் இருக்குது, கன்று பெருசாக பெருசாக இருக்கு இல்லையா, அதனால. இப்போ இதுக்கு வந்து டாக்டர்கிட்ட சொன்னால் அந்த பக்கம் ரெண்டு காம்புமே வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா இதாக இருக்குது. அந்த சைடில் இருக்கிற ரெண்டு காம்பு வந்து மேலே இருக்குது, அதுக்கு கறந்து எல்லாம் இது பண்ணிட்டோம். ஆனால் இந்த பக்கம் இருக்கிற ரெண்டு காம்புமே அப்படியே ஃபுல்லாக தொங்கி போயிடுச்சு, மடியே இழுத்துட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அந்த பெரிய காம்பில் இருக்கிற புண்ணு வந்து நம்ம கையில் கறந்து பார்த்தோம்னா புண்ணெல்லாம் வந்து இப்போ டீ பேக் ஆயின்மெண்ட் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படியே கூட்டிகிட்டு வருது. ஆனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ கறந்து பார்த்தா கீழே அப்படியே வெறும் பச்சை தண்ணி மாதிரி இருக்குது. இப்போ நான் கையில் கறந்து காட்ட முடியாது என்னால், ஏன்னா இன்னொரு ஆள் வேணும் கண்டிப்பாக இது கறக்கிறதுக்கு. வந்து மூக்குநாங்கயிறை பிடிச்சிக்கிட்டா மட்டும்தான் இது நிற்குது. வலி எப்படி வலி இருக்கும், நம்ம இதுவே வந்து மனுஷங்களாக இருந்தால் இந்நேரத்துக்கு எத்தனை ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாங்க. ஆனால் இது மாடு என்ன பண்ணுறது, இப்போ டாக்டர் வர சொல்லியிருக்கோம். ஒரு ஊசி வந்து பார்த்திங்கன்னா 900 ரூபாய் மடிநோய் ஊசி. அது வந்து போட்டால் மட்டுமே தான் இதுக்கு தீர்வு. எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பதிவு போடுறப்போ. நம்ம வந்து இவ்வளோ பத்திரமா பார்த்துமே வந்து இதெல்லாம் நம்ம கையில் இல்லை. இது வந்து காம்பு இழுத்துட்டு அது கொலாம்பையே வச்சு அது 2-3 டைம் மிதித்து அதுக்கான என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ நம்ம பண்ணணும். ஆனால் இது நம்மளோட மிஸ்டேக் இல்லாட்டியும் மாடு ரொம்ப கஷ்டப்படுது இல்லைங்களா, அது பார்த்து நம்மளுக்கு ரொம்ப இதாக இருக்குது. வெறும் பச்சை தண்ணி மட்டும்தான் அந்த காம்புலேருந்து வருது. அப்படியே கீழே கறந்து விட்டால் ஒரு பால் கலர் எதுவுமே இல்லைங்க, வெறும் பச்சை தண்ணி. அது அந்த அளவுக்கு உள்ள அஃபெக்ட் ஆகிருக்கு பாருங்க. டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கோம், மோக்சோமாஸ்ட் காலையில் போட சொன்னாங்க. அது மோக்சோமாஸ்ட் வந்து ஒரு சிரஞ்சு மாதிரி நான் காட்டினேன் இல்லையா, அது வந்து உள்ளே போட்டு விட்டோம்னா அது வந்து அப்படியே அந்த கல்லாட்டம் இருக்கிறது எல்லாம் கரைச்சி விடும். அப்புறம் ஹிமாலயன் ஸ்ப்ரேன்னு ஒன்று இருக்குது, மெடிக்கலில் கேட்டிங்கன்னா அந்த ஸ்ப்ரே போட்டாலும் மடி வந்து கொஞ்சம் கரையும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியெல்லாம் எடுத்து விட்டாலும் இதை விட இருந்தது மடி. இப்போ இந்த தண்ணி எடுத்துட்டு இப்போ கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மடிநோய் வந்து ரொம்ப ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்காதுங்க. மடிநோயினால் மாடு இறக்குற அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மாடுகளை வளர்க்குறத பொறுத்த வரைக்கும்.
அது காலையில் எப்போ நேற்று காலையில் தீன் எடுத்ததுங்க. இன்னுமே வந்து ஒரு வாய் தீன் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, எதுவுமே பண்ணல, படுக்கவும் இல்லை. எவ்வளோ வலி இருந்திருந்தால் அப்படியே இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்பவுமே இன்னைக்கு கஷ்டமாக இருக்குது மாடு பார்க்குறக்கே. எல்லா ஃபீடு வச்சாலும் எது வேஸ்ட் பண்ணாலுமே இந்த மாடு வந்து அப்படி சாப்பிடும். அதுக்கு எவ்வளோ தொந்தரவு இருந்தால் அது அப்படி இருக்கும். நீங்கள் எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க மாடுக்கு சீக்கிரம் நல்லாயிரணும்னு. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குங்க, அது அப்படி இருக்கிறதையவே பார்க்க முடியல. அதனால நீங்களும் உங்கள் மாடுகளை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். மெயின்டெனங்கிறத விட அதுவே வந்து சில ஊத்தனிங்களும் அதுகளே தேடிக்குது. பட் ஆனால் அதுக்கு நம்ம அசால்ட்டாக விட்டுறாமல் ஃபஸ்ட்டே வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் அதுகளுக்கு கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் மாடுகள் வந்து வாயில்லாத ஜீவன், அது சொல்லவும் தெரியாது. அதனால நம்ம தான் அதுகளை பார்த்துக்கணும். இப்போ கன்று நேற்றுலேருந்து பால் ஊட்டிகிட்டு இருந்தது, இப்போ அதனால ஊட்ட முடியல. அது அவ்வளோ கல்லாட்டு இருக்கிறப்ப அது எப்படி போய் ஊட்டுனாலும் விட மாட்டேங்குது, வலிக்கு உதைக்குது மாடு. கயல் பார்த்திங்கன்னா இன்னும் கன்று போடுறதுக்கு வந்து 10 நாள் 12 நாள் அந்த மாதிரி தான் இருக்குதுங்க. இன்னும் நல்லா மடியெல்லாம் இறக்கல. எனக்கு என்னென்னா கயலுக்கு வந்து இன்னும் அரை வேற கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, இன்னும் நல்லா கூட பெருசாகலை. எப்படி என்ன பண்ணும்னு தெரியல. எல்லாம் நினச்சா ஒரு பக்கம் கவலையாக தான் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட சப்போர்ட் இருந்தால் போதும். MDM பால் கறக்கிற மிஷின் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. MDM பால் கறக்கிற மிஷின் வந்து பரவாயில்லைங்க, ரொம்ப மோசமெல்லாம் இல்லை. நம்ம அந்த லைனர்லாம் கரெக்டாக மந்த்லி வைஸ் மாற்றிக்கணும். அது மந்த்லி இல்லை, 3 மந்த்ஸ்க்கு ஒருக்கா மாற்றினா போதும் லைனரு. அது வந்து ஒன்று 300 ரூபாய் என்னமோ வருங்க. நம்ம அந்த 4 மாற்றிக்கலாம். அதே மாதிரி மோட்டர்லாம் கொஞ்சம் கரெக்டாக அந்த ஆயில் போகிற இதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துட்டோம்னா நல்லாயிருக்கு. மிஷினில் ஒரு தொந்தரவும் இல்லை. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய டவுட்ஸ் கேட்டுகிட்டே தான் இருக்கிறீங்க. நான் இந்த வீடியோ ஷார்ட்ஸு எல்லாத்துலேயுமே சொல்லிகிட்ருக்குறேங்க. செவலை வந்து இது செவலை கலர்லேருந்தால் எந்த மாதிரி ப்ரீடு வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஒரு நண்பர். செவலை கலர்லேருந்து அதே மாதிரி தான் வரும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுத்தாரை ஆரம்பித்து 3 வருஷம் 4 வருஷம் ஆக போகுது. ஆனால் வந்து ஒரு செவலை 4 செவலை வச்சுருந்தோம். ஒரு செவலை கூட நம்மளுக்கு வந்து கெடாரி கண்ணே போடலிங்க. எல்லாமே காளை தான். நாங்கள் ஒரு காங்கிரேஜ் கிராஸ் மாதிரி ஒரு மாடு வச்சுருந்தோம். போன வீடியோவில் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் நான் முன்னாடி. அது வந்து திடீர் திடீர்னு அதுவே உளுந்துருங்க. மென்டலாக கான்சியஸ் இல்லாத மாதிரி அதுவே உளுந்து உளுந்து அது காயமாகி அது நாங்கள் வெட்டுக்கு தான் கொடுத்தோம் மாட்டையவே. அந்த மாட்டோட இது பார்த்திங்கன்னா செவலையே தான் ஃபுல்லாக ரகம். ஹைட்டு நல்லா வாலடியாக இருக்கும் மாடு. அதுக்கு வந்து பால் வந்து பார்த்திங்கன்னா 11 லிட்ரு வரும். அது காங்கிரேஜ் கிராஸ் கொம்பு இருக்குது அந்த மாதிரி. ஆனால் எதுலேயுமே நம்மளால் வந்து கெடாரி கன்று எடுக்க முடியல. எல்லாமே நம்மளுக்கு அமைஞ்சது எல்லாமே காளைங்க தான் செவலையில். இந்த தடவை கண்டிப்பாக செவலை வந்து நான் கெடாரி கன்று போடுன்னு தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா போன டைம் போட்டது காளைக்கன்று அப்படின்னு. பட் ஆனால் இந்த தடவையும் காளைக்கன்று தான் போட்டிருக்குங்க. இந்த மாதிரி காம்பு இருக்கிறது காளைக்கன்று போட்டுட்டா நம்ம வந்து வச்சு இது பண்ண முடியாது. அதுவும் கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பால் சதை அடைப்பு, நம்ம வந்து மடியே சின்னதாக இருந்தாலும் தண்ணி மாதிரி பால் வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி மாதிரி பால் வரப்போ நம்ம வந்து அதை கவனித்து பார்க்கணும். உள்ளே வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கறது அப்படின்னு. ஏன்னா மொத்த மடியுமே கெட்டு போயிடும் பால். அப்போ வந்து நம்ம எடுக்கிற எஃபர்ட்டை விட இன்னும் அதிகமாக சேர்ந்து அதுக்கு வைத்தியம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முதலே பார்த்துட்டோம்னா தொந்தரவு இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபீடு கொடுக்கறத பற்றி எல்லாத்த பற்றியுமே வந்து இப்போது சொல்லிகிட்டே தான் இருக்குது. நீங்கள் வெயில் காலத்தில் ரொம்ப அசால்ட்டாக இருந்துடாதீங்க, ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். ஃபாகர் செட் பண்ணுறது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஃபாகர் செட் பண்ணது வந்து நம்ம முன்னாடி பண்ணிட்டோம். ஆனால் அது எப்படி என்ன ப்ராப்பராக பண்ணுறதுங்கிறத என் ஹஸ்பண்ட் கிட்டே பேசிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபாகர் இல்லாதவங்க என்ன பண்ணுறதுன்னா தண்ணி வந்து ஓஸ் மூலமாக கனெக்ட் பண்ணி தண்ணி வந்து மேலே ஒட்டுக்க ஊற்றக்கூடாதுங்க. இப்போ குடத்துனேன்னா அப்படியே திப்பு திப்புன்னு ஊற்றுனீங்கன்னா அது வந்து நல்லா இதாக இருக்காது. அது ஒரு இடத்துல மட்டும்தான் இதாகும். இது பரவாயில்ல, அப்படியே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியே ஓஸில் வந்து பிடிச்சி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் மாடுகளுக்கு வந்து கூலிங் ஆகும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இனி வரப்போகிற வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த மாடு வந்து 50 நாள் ஆயிடுச்சு, செவப்பாக வளம்படிச்சிருக்கு, கண் கன்ஃபார்ம் ஆகிருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. 50 நாள்னால் நம்ம டாக்டர்கிட்ட கேட்கணும். ஏன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் 5 நாளில் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு, அதனால வந்து அது கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு நான் சொன்னேன். ஆனால் 50 நாளுங்கிறப்ப அது டாக்டர்கிட்ட எதுக்கோ ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்கோம், அதுக்கான ரிசல்ட் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் மாட்டுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.